இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை இருந்ததுமா, உங்களுக்கு சுகத்துக்காக என்ன செய்ய, சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் அப்பா கிட்ட கதை பேசிட்டு இருப்பீங்க. ஆண்டவரே எனக்கு இப்படிலாம் இருக்கு, ஆண்டவரே ஐயோ இப்படிலாம் இருக்குது, எனக்கு சுகம் தேவை. அப்புறம் மற்றவங்களுக்காக ப்ரே பண்ணும்பொழுது, அப்பா பிதாவே அவங்க எப்படி கடந்து போகிறாங்கன்னு தெரில, அவங்க பிள்ளைங்களை பெற்றோர்கள் எப்படி கடந்து போகிறாங்கன்னு தெரில, நீங்கள் அவங்களுக்கு சுகம் கொடுக்கணும். இயேசு கிறிஸ்து அதெல்லாம் செய்யலை. நம்மளாம் வந்து ரொம்ப அலப்பற கேங் சரிங்களா? எங்கன்னா ஒரு காரியம்னா அப்படியே குடும்பத்தையும் போயிடுவோம், அப்படியே சுற்றி சுற்றி எல்லாத்தையும் நினைவுக்கு வரும். ரொம்ப பேஷன் பாருங்கள், ரொம்ப பேஷன், ரொம்ப மனதுருக்கம் உள்ளவங்க. அப்படியே போவோம். இது ஒரே ஒரே காரியம்தான், அதை விட்டுருவோம், அது கடைசியாக வருவோம். அவங்க அப்பா அம்மா அந்த பையனை குறித்து.